எட்டாத உயரத்தில் நிலவை வைத்தவன் யாரு?
பெண்ணே பெண்ணே, அன உலகை ரசிக்க வேண்டும் நான் உன் போன்ற பெண்ணோடு.
உன் குரல் கேட்ட அந்த நொடி என் நிழலாய் வந்தாய் நீ அடி. உன் முகம் பார்த்த நிமிஷம் என் உயிரில் தந்தாய் ஸ்பரிசம். நதியாய் வந்தாய், உயிரில் கலந்தாய், நிழலாய் வந்தாய், உணர்வுடன் கலந்தாய். என் வாழ்வின் மீதி நாட்கள் நீ இல்லை என உணர வைத்தாய். என்னில் நீயடி, உன்னில் நானடி, உணர்வாய் இருந்தாயடி, உயிரில் கலந்தாயடி. நீ என்னை விலகி சென்றால் என் உயிர் என்னை பிரியும். கவிதையை பார்த்தா காதல் கவிதையாக தான் தெரியுது. யாராவது வேணும்னு எழுதி அனுப்பியிருப்பாங்களோ? ச்சே, அப்படி இருக்க வாய்ப்பு இருக்காது. இருக்காதுன்னு நினைக்க தோணலையே, பயமாக தான் இருக்குது. அப்படின்னாலும் இதை யாரு யாருக்காக எழுதியிருப்பாங்க?
என்ன பண்ணிட்டு இருக்க? கையில என்னது? குடு.
டேய், அது ஒன்றும் இல்லடா சஞ்சு.
உன் குரல் கேட்ட அந்த நொடி என் நிழலாய் வந்தாய் நீ அடி. ஆ, என்னில் நீயடி, உன்னில் நான் அடி, உணர்வாய் இருந்தாயடி, உயிரில் கலந்தாயடியா. ஊம குசும்பி சொல்லு, இதை யார் கொடுத்தா?
டேய் இல்லடா, யாரும் கொடுக்கலடா. நானும் ராணியும் சண்டே ஹெர்பேரியம் கலெக்ட் பண்ண போனோம்ல, அப்ப நான் சானல் கரையில உட்காந்துருந்தேன். அந்த டைம்ல சானல் வழியா வந்தது. நான் சும்மா தாண்டா விளையாட்டுக்கு பிரிச்சு பார்த்தேன்.
சரி அது இருக்கட்டு, விளையாட்டுக்கு தான் பிரிச்சு பார்த்தா, அதை நீ ஏன் வீட்டுக்கு கொண்டு வந்த?
டேய் சும்மா தாண்டா, வரிகள் நல்லா இருந்துச்சு, அதான் எடுத்துட்டு வந்துட்டேன்.
இத நான் நம்பணும். நாங்களும் சானலுக்கு போறோம், குளிக்கிறோம், அப்பெல்லாம் எங்க கைக்கு வராதது மட்டும் எப்படி உன் கைக்கு வந்தது? புழுவுறதும் ஒரு அளவுக்கு புழுவு. ஊம குசும்பியாட்டம் இருந்துகிட்டு என்னம்மா வேலை பாக்குறா? அப்பா வரட்டும், உன்னை வத்தி வைக்கிறேன்.
இந்த பாரு தம்பி, என்ன சந்தேகப்படுறல்ல? என்ன புரிஞ்சுக்காத உனக்கு நான் ஒரு விளக்கமும் தர போறதில்ல. நீ என்கிட்ட பேசக்கூடாது.
என்னாச்சு செல்லம், எதுக்கு அழுற? சொல்லுமா, இங்க பாரு, என்னாச்சு என் பிள்ளைக்கு? சொல்லுமா, நீ சொன்னாதானே எனக்கு தெரியும். மகாம்மா, சஞ்சு, டேய் சஞ்சு, மகா எதுக்கு அழுறா? நீ ஏதாவது பண்ணியாடா? டேய் ராஸ்கல், நீ தான் பிள்ளை ஏதோ பண்ணி இருக்க. இது வரைக்கும் என் பிள்ளை இப்படி அழுததே இல்லையேடா, சொல்லுடா.
என்ன நடந்துச்சுன்னு உங்க மகா லட்சுமி கிட்டயே கேளுங்க. ஆள் ஊம குசும்பியாட்டம் இருந்துகிட்டு என்னமா வேண்டாத வேலையை பாக்கா, பூனை போல இருந்துகிட்டு யானை போல சாணிய போடுக. நான் வெளியில போய் சுத்தி முத்தி பாத்துட்டு வாரேன்டி. இதுக்கு என்ன காரணம், யார் காரணம் கண்டுபிடிச்சேன்னா உன் கொண்ட முடிய இப்ப வெட்டமா நான் விட மாட்டேன். இப்ப வாரேன்டி.
பாட்டி, எனக்கு பயமா இருக்கு.
என்ன மகா சின்ன பிள்ளை மாதிரி அழுதுகிட்டு, நீ என்னன்னு சொன்னாதானே தெரியும்.
இல்ல பாட்டி, நான் எந்த தப்பும் பண்ணல.
உன்னை பத்தி தெரியாதாடா செல்லம், நீ என்ன தப்பு பண்ணிட போற? இந்த பாரு, நான் உன்கிட்ட ஒண்ணு கேட்கலையே, முதல்ல அழுகைய நிப்பாட்டு.
சரி பாட்டி, நான் அழுகை நிப்பாட்டுறேன்.
சரிடி என் செல்லம், ஒண்ணு இல்ல, எதையும் மனசுல போட்டு குழப்பிக்காதம்மா. எலும்பு மகா, நேரம் ஆயிட்டுல, காலேஜுக்கு போமா.
இல்ல பாட்டி, நான் இன்னைக்கு போகல.
இந்த பாரு, உன் தம்பிய பத்தி தெரியும்ல, அவன் விளையாட்டு பிள்ளை, விளையாட்டுக்கு ஏதாவது சொல்லி இருப்பான். போமா, உன் அம்மாவும் அப்பா.
ஜீவன், ரெண்டு பேரும் சூப்பு குடிச்சிட்டீங்களாப்பா? ஆமா அத்தை. குட்டிமா, உனக்கு எத்தனை தோசை வேணும்? எனக்கு ஒரு தோசை போதும் அத்தை.
அத்தை, எனக்கு பொங்கல் மட்டும் போதும்.
அம்மா, எனக்கும் தான் பொங்கல் மாத்திரம் போதும். பொங்கல் சாப்பிட்டுக்கிட்டு ஆளுக்கு ஒரு தோசையும் சாப்பிடுங்க.
இல்ல அத்தை, எனக்கு போதும். ஒரு லெமன் டீ மட்டும் கொடுங்க.
அம்மா, எனக்கும் ஒரு லெமன் டீ கொடுங்க. பரவாயில்லையே, இந்த சாப்பாடெல்லாம் அவளுக்கு பிடிக்காட்டாலும் ஜீவனுக்காக விரும்பி சாப்பிட்றாளே. ஏம்மா, உனக்கு கண்டிப்பா லெமன் டீ வேணுங்கிற? ஆமாம்மா, எனக்கும் வேணுங்கிறேன். ஆ சரிம்மா, இதை கொண்டு வந்துடுறேன். ஜனனி அக்கா, நீங்க எப்போ பொங்கல் சாப்பிட பழகுனீங்க? ஆ, நீ உன் அம்மா வயிற்றுல உட்காந்துருக்கும் போதே பேசாம உட்காந்துருந்து சாப்பிடு. குட்டி பிசாசு இடையில இருந்து குடஞ்சிக்கிட்டு.
என்னாச்சு ஜனனி, இவ்வளவு டென்ஷனா இருக்க? நல்லா சாப்பிடு. ஏன் இவ்வளவு லீனா இருக்க? இப்பெல்லாம் குண்டா இருக்கிறது தான் ட்ரெண்டிங் ஜனனி.
ஜீவன், உனக்கு குண்டா இருக்கிறது பிடிக்குமா?
அப்படி இல்ல ஜனனி, ட்ரெண்டிங் என்னன்னு தான் சொன்னேன்.
ஜீவன், நேற்று நீங்க ஐஸ்கிரீம் கேக் வாங்கிட்டு வந்தீங்கல்ல, எனக்காக தானே வாங்கிட்டு வந்தீங்க?
அக்கா இல்ல, அண்ணா எனக்காக தான் வாங்கிட்டு வந்தாங்க. எனக்கு ஐஸ்கிரீம் கேக் பிடிக்கும்னு அண்ணாக்கு நல்லாவே தெரியும்.
ஐஸ்கிரீம் கேக் எல்லாருக்கும் தான் பிடிக்குமே, அதான் நினைச்சு தான் வாங்கினேன். குட்டிமாக்கு ரொம்ப பிடிக்கும் ஜனனி.
அப்போ எனக்காக வாங்கல அப்படிதானே?
வீட்டுல எல்லாருக்காகவும் தான் வாங்கிட்டு வந்தேன். என்னாச்சு Janani, are you all right?
இந்தாப்பா ஜீவன், லெமன் டீ. இவளுக்கு தான் இதெல்லாம் பிடிக்காது, ஆனாலும் வீம்புக்காகவே வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு உகா வைக்கிறா. என்னாச்சு ஜனனிமா, அம்மா போட்ட டீ நல்லா இல்லையா? வேண்டாட்டா வச்சிரு.
இல்லையே அத்தை, டீ சூப்பரா இருக்கு.
அப்படியா? ஜனனிக்கு பிடிக்கலையா என்னமோ.
ஜனனி அக்கா, அதான் அப்போவே கேட்டேன் உங்களுக்கு இதெல்லாம் பிடிக்குமான்னு. அண்ணா, இன்னைக்கு என்ன ஸ்கூலுக்கு கொண்டு விடுவீங்களா அண்ணா? ப்ளீஸ் அண்ணா.
நீயே போயிடு குட்டிமா, அண்ணனுக்கு ஆபீஸ் போகணும்ல. ஜனனி அக்காவும் தனிமையெல்லாம் போவாங்க.
எப்பவுமே நான் ஸ்கூலுக்கு கிளம்புன பிறகுதான் ஜனனி அக்கா கிளம்புவாங்க. அப்புறம் என்ன, ப்ளீஸ் அண்ணா.
ஜீவன், இன்னைக்கு நானும் உங்க கூட கண்டிப்பா வருவேன். நீங்க தான் என்ன காலேஜ்ல கொண்டு விடணும்.
குட்டிமா, இந்த பாரு, உன்னை பார்த்து ஜனனி அக்காவும் வர்றேன்னு சொல்றாங்க. அண்ணாக்கு லேட் ஆயிடுமே.
சாரி அண்ணா, என்னால உங்களுக்கு சிரமம் ஆயிடுச்சு பாத்தீங்களா? Very very sorry.
Don't worry குட்டிமா, பாப்போம்.
ஜீவன், நான் ரெடி ஆயிட்டேன், கிளம்பலாமா?
ஓ, போலாமே.
அண்ணா கிளம்பலாமா?
அம்மா போயிட்டு வரேன், பாய். ஏய் ஜீவிதா, நீ ஃப்ரெண்ட்ல உட்காரு.
ம், மாட்டேன், முடியாது. நானும் பெரிய பிள்ளை தான், ஏன் பின்னாடி நீங்க உட்காருங்க.
குட்டிமா, உட்கார முடியலன்னா கார் எடுக்கவா?
வேண்டாம் அண்ணா, எனக்கு பைக் ரைடிங்னா ரொம்ப பிடிக்கும்.
ஜனனி, பார்த்து இருந்துக்கோமா, ஜீவனை கெட்டியா பிடிச்சுக்க. அவர் பிடிச்சிட்டு இருக்கிறேன், கெட்டியா பிடிக்கவும் போறேன்.
ஆ,
ஆ சரிம்மா சரிம்மா.
அண்ணா, அன்னைக்கு நான் கொண்டு போன டிராயிங் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் பிடிச்சிருச்சு தெரியுமா? என்னோட மிஸ் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஆனா நான் யார் எனக்கு வரைஞ்சு கொடுத்தாங்கன்னு சொன்னல. சொன்னா உத விழும், மறுபடியும் பேப்பரை கிழிச்சிடுவாங்க.
ஆமா குட்டிமா, அப்புறம் உனக்கு யாரு டிராயிங் பண்ணி கொடுத்தா?
அதுவா ஜனனி அக்கா, மகா அக்கா தான் எனக்கு டிராயிங் பண்ணி கொடுத்தாங்க.
மகா உனக்கு எப்போ டிராயிங் பண்ணி கொடுத்தா?
ஜீவன் அண்ணா என்ன மகா அக்கா வீட்டுக்கு கூட்டிட்டு போனாங்க.
மகா வீட்டில் போய் வரைஞ்சிங்களா? ம். இந்த குட்டி பிசாசு இருந்துக்கிட்டு என்னமா வேலை பார்க்குறா? அத்தை மாமா கிட்ட சொல்லி இவளை ஹாஸ்டலில் கொண்டு போய் விட்டு படிக்க வைக்க சொல்லணும். நான் ஒரு முட்டாள், குட்டிமா குட்டிமான ஆளாளுக்கு உயிரை விடுறவங்க இவளை கொண்டு ஹாஸ்டலில் கொண்டு போய் விடுவாங்களா? இங்கே நடக்கிறத பார்த்தா நான் தான் ஹாஸ்டலில் போய் நிற்கணும்.
ஜனனி அக்கா, என்ன சத்தத்தையே காணோம்? உங்க வாய்க்குள்ளே முணங்கி முணங்கி பேசிட்டே இருக்கீங்க. என்ன கெட்டியா பிடிச்சுக்கோங்க, கீழே விழுந்துறாதீங்க.
ஒன்று பிடிச்சி என்னத்துக்கு? அதில் வேற கெட்டியாக பிடிக்கணுமா சோடா புட்டி.
அண்ணா, ஸ்கூல் தாண்டி போறீங்க, அன்னைக்கு போனது மாதிரி மறந்து போறீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல குட்டிமா, ஜனனி அக்காவை கொண்டு விட்டுக்கிட்டு ரிட்டர்ன் வர நேரம் உன்னை கொண்டு விடுறேன்.
ஜீவன், குட்டிமாவை விட்டுக்கிட்டு போகலாம், எனக்கு ஒன்றும் அவசரம் இல்லை. நாம மெதுவாக அப்புறமா காலேஜுக்கு போய்க்கிடலாம்.
இல்ல ஜனனி, குட்டிமாக்கு இன்னும் டைம் கிடக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்ல. முதல்ல காலேஜுக்கு போயிட்டு அப்புறமா குட்டிமாவை கொண்டு விடலாம்.
அக்கா, அண்ணா சொல்றது தான் கரெக்ட்.
போங்க போய் தொலைங்க, ரெண்டும் சரியான லூசுங்க. இதில் வேற ஜால்ரா போடுறதுக்கு குட்டி பிசாசு, ரெண்டும் கூடைக்கேத்த சக்க. ஜீவன், நான் போயிட்டு வரேன்.
சரி ஜனனி, பார்த்து போ.
அண்ணா, நெக்ஸ்ட் வீக்ல உன் பர்த்டே வருதுல்ல, பாட்டி தாத்தா எல்லாரும் கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. ரிலேஷன் ஃப்ரெண்ட்ஸ்னு நிறைய பேரை கூப்பிடணும்னு சொன்னாங்க.
ஐயே, எனக்கு என்ன ஒரு வயசு ஆகுது செலிப்ரேட் பண்றதுக்கு?
அண்ணா, பர்த்டே எல்லாம் நூறு வயசு தாண்டினாலும் கேக் கட் பண்ணி கொண்டாடலாம், உங்களுக்கு தெரியாதா?
அதெல்லாம் செலிப்ரேட் பண்றவங்க பண்ணட்டும், எனக்கு வேண்டாம். ஆமா, எப்போ அதை பத்தி பேசுனாங்க? என்கிட்ட எதுவும் கேட்கலையே.
நேத்து நீங்க கேக் வாங்கிட்டு வந்தீங்கல்ல, அப்பதான் தாத்தா சொன்னாங்க. இன்னொன்னு கூட சொன்னாங்க, நான் தான் அவசரப்பட்டுட்டேன்.
என்ன சொன்னாங்க?
நாம செலிப்ரேட் பண்றது உங்களுக்கு தெரியக்கூடாது, தெரிஞ்சா நீங்க சம்மதிக்க மாட்டீங்கன்னு சொன்னாங்களே.
வெரி குட், நீ இப்பவே சொல்லிட்டல, நான் பாத்துக்கிறேன். நாம வீட்லயே கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணலாம்டா.
அண்ணா, அப்ப என்னோட ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட முடியாதா?
உன்னோட ஃப்ரெண்ட்ஸ்னா யாரு? சோனா, ஆதி, கனி, அவங்க மூணு பேரும் தானே?
இன்னும் உண்டு. ராணி, வாணி அக்கா, மகா அக்கா, அஜய் எல்லாரும் என் ஃப்ரெண்ட்ஸ் தான், அவங்களையும் கூப்பிடணும்.
மகாவும் வருவாளா? குட்டிமா, அப்ப நாம ஒண்ணு பண்ணுவோம். நீ ஆசைப்பட்டுட்டல, குட்டிமாக்காக அண்ணா சம்மதிக்கிறேன். உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூப்பிடுவாள்ல?
Thanks அண்ணா, நான் என் ஃப்ரெண்ட்ஸை கண்டிப்பா கூப்பிடுவேன். நீங்க மட்டும் பார்ட்டி வேண்டான்னு சொல்லிடாதீங்க அண்ணா.
சரிடா, இப்ப இறங்கலாமா?
பாய் அண்ணா.
பாய் குட்டிமா.
மகா காலேஜுக்கு போறா, பாவம் நடந்து தனியா போறா. மகா, என்ன காலேஜுக்கு போறியா?
ஆமா.
நல்ல டைம் ஆயிட்டுல, எப்படி போய் சேர போற? நான் உன்னை டிராப் பண்ணட்டுமா?
வேண்டாங்க, நானே போயிடுவேன்.
என்னாச்சு மகா, கண்ணெல்லாம் கலங்கி இருக்கு?
இல்ல ஒன்னும் இல்ல, சும்மாதான் கண்ணில் தூசி விழுந்துடுச்சு.
இல்ல மகா, ஏதோ நடந்திருக்கு. கண்ணுல தூச விழுந்தா கண்ணு மட்டும்தான் கலங்கும், ஆனா உன் முகம் முழுக்க சோகம்தான் கலந்திருக்கு.
அதான் ஒண்ணு இல்லைன்னு சொல்றேன்ல.
மகா, எதுவும் மறைக்காத. எவனாவது வழியில ஏதாச்சும் சொன்னானா எவனை காட்டிதா அவன் எந்த நிமிஷமே தூக்கிடுவோம்.
இல்லைங்க, நான் போகணும். உங்களால இன்னும் எனக்கு லேட் ஆகுது.
மகா ப்ளீஸ் வண்டியில ஏறு, நான் உன்னை டிராப் பண்றேன்.
நீங்க பெரிய இடத்து பிள்ளை, அதுவும் ஜமீன் பரம்பரை. உங்க கீழே ஆயிரக்கணக்கான ஆட்களை வேலைக்கு வச்சிருக்கீங்க. இப்படி எங்களை மாதிரி லோ ஃபைனான்ஸ் பீப்புள் கிட்ட பேசுறத பார்த்தா உங்களை குறைச்சலா எடை போடுவாங்க. நீங்க எல்லாம் உங்க உங்க கிரேடையே மெயின்டைன் பண்ணுங்க. இப்படி எல்லாம் பழைய ஃப்ரெண்ட்ஷிப்பை வச்சுக்கிட்டு என்கிட்ட வந்து பேசாதீங்க.
சரி அதெல்லாம் விடு. இதை பத்தி நான் பாடம் எடுக்கணும்னா கண்டிப்பா எனக்கு ஒரு நாள் தேவைப்படும். அதுக்குன்னு ஒரு நாள் வரும், அப்போ பேசுறேன். இப்போ உனக்கு டைம் ஆகுதுல்ல, வா வண்டியில ஏறு.
இல்ல நான் கிளம்புறேன், நாளைக்கு ஈவினிங் வாங்க, உங்க கர்ச்சீஃபை தாரேன்.
மகா, மகா.
அண்ணி, என்ன இன்னைக்கு முகம் ரொம்ப பிரைட்டா இருக்கு? என் பிள்ளைய என் மருமவன் டூ வீலர்ல காலேஜுக்கு கூட்டிட்டு போயிருக்கான்ல, பின்ன பிரைட்டா இருக்காதா என்ன? பாத்தியா, நீயும் ஆத்திரப்பட்டுக்கிட்டு இருந்த. அவங்களுக்கே தானே பிடித்தம் வரணுமா? நம்ம அவங்க மனசுல திணிக்கிறதை விட அவங்களே புரிஞ்சு ஒண்ணு கொண்டு சேர்ந்துட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும்ல. பொம்பளைங்களுக்கு நிதானம் கண்டிப்பா வேணுமா? நானும் சொன்னேன்ல அண்ணி, அதாவது நடக்க வேண்டிய நேரத்துல தானா நடக்கும்னு. எங்க போயிட போறாங்க ரெண்டு பேரும்? இல்ல அண்ணி, நான் ஒத்த பிள்ளைய வச்சுக்கிட்டு பலவித யோசனையில ஓடிட்டு இருக்கேன். நம்ம பிள்ளை நம்ம கண்ணு முன்னாடி இருந்துட்டானா நமக்கு கவலை இல்லல்ல. அவங்க ரெண்டு பேரும் அவங்களே வந்து சொல்லுவாங்க எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்திருப்போம். அவன் கம்பெனியை முன்னுக்கு கொண்டு வரணும்னு பிடிவாதமா இருக்கான். அதுக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்றதை விட்டுக்கிட்டு ஆளாளுக்கு பிரச்சனை பண்ணிட்டு இருந்தா சரி வராது. அதனால மீனா கொஞ்சம் விட்டுப்பிடி. ஏம்மா, நீங்க எப்பமோ நான் தான் பிரச்சனை பண்றேன்னு நினைக்காதீங்க. என் மாமனார் மாமியார் பேச்சையும் மீறி அப்பா அண்ணன் பிசினஸ்னு இங்க வந்து இருக்கேன். நான் உங்களை மதிச்சிருக்கிறது போல நீங்களும் என் உணர்வுக்கு மதிப்பு தந்து நடந்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இங்க என்ன நடக்குது? சட்டசபையில நடக்கிற மீட்டிங் மாதிரிலாம் மூணு பேரும் சேர்ந்து பேசிட்டு இருக்கீங்க. இந்த பொம்பளைங்களே இப்படிதான் இல்ல பாக்கியம்? ஒருத்தி கூட இன்னொருத்தி சேர்ந்துட்டானா போதும், ஊரையே ரெண்டாக்கிருவாங்க. அதுலயும் நீங்க மூணு பேரெல்லாம் சேர்ந்திருக்கீங்க, என்ன நடக்க போகுதோ?
என்னங்க உங்களுக்கு எங்களை கலாய்க்கிறதுக்கு ஒரு அளவே வேண்டாமா? எங்களை பார்க்க சண்டைக்கார கூட்டம் போலயா இருக்கு.
அது இருக்கட்டும் பாக்கியம், ஜீவனோட பர்த்டே பார்ட்டி பத்தி யாரும் அவனுக்கிட்ட சொல்லலல்ல. ஜனனி அவனுக்கு சர்ப்ரைஸா இருக்கணும்னு சொன்னா அவனுக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோ, ஜனனிய சமாளிக்க முடியாது.
யாரும் அவங்ககிட்ட சொல்லல மாமா, அதுக்கான வேலையெல்லாம் சைலண்டா பண்ணிடலாம்.
அப்புறமா ஒரு விஷயம், பார்ட்டி கண்டிப்பா இங்க இல்ல, நம்ம கெஸ்ட் ஹவுஸ்ல தான்.
ஆ சரி சரி சரியப்பா. ஏமா செல்வி. என்னத்த?
செல்வி, நாளைக்கு நல்ல நாள் தானம்மா. அப்படியே தாரணிக்கு பட்டும் தாலியும் எடுத்து வச்சிருவோமா? ரம்யாவையும் அப்படின்னா வர சொல்லணும். டேய் ரகு, ராகவா, நீங்க ரெண்டு பேரும் கூட வரணும். என்னடா பதிலையே காணோம்? டேய் ரகு, என்னாச்சு? வாயை திறந்து சொல்லேன்டா.
சரிம்மா, நான் கண்டிப்பா வரணுமா. நீங்களே போயிட்டு வந்துருங்களா?
டேய் உனக்கு என்னாச்சு? ஏன்டா இப்படி சொல்ற? உனக்கு பிடிச்சது பார்த்து எடுத்துக்கலாம்ல. தாரணியும் கூட வர்றாளான்னு கேளு. உங்க ரெண்டு பேருக்கும் ஒரே கலர்ல ட்ரெஸ் எடுத்துக்கலாம்ல.
நீங்களே அவட்ட கேளுங்கம்மா. அவ வராட்டாலும் ஒண்ணும் இல்ல, நீங்களும் போய் எடுங்க. அதான் அக்கா அண்ணி எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க பார்த்து எடுத்துக்குவாங்க.
ஏன் குழந்தனாரே முகம் எல்லாம் வாடி போயிருக்கு? கல்யாணம் மாப்பிள்ளன்னு உள்ள கலையே முகத்துல இல்ல. உடம்புக்கு ஏதாச்சும் சரியில்லையா?
இல்ல அண்ணி, நான் நார்மலா தான் இருக்கேன்.
இல்ல குழந்தனாரே, எனக்கு ஏதோ நம்ப முடியல. சொல்ல விரும்பினா என்னன்னு சொல்லுங்க. சரி குழந்தனாரே, நாங்க அப்ப தாரணி கிட்ட கேட்டு போக்குறோம் வர்றாளான்னு. முடிஞ்சா வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க.
சரி அண்ணி, பார்க்கலாம்.